ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு மிக மிக முக்கியமான Press Release ஒன்று பண்ணியிருக்காங்க. பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்ஸ் நியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே போகும். சரிங்களா? அதாவது பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வு tntet அறிவிக்கை பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் விண்ணப்பதாரர்கள் இணைய வழியாக விண்ணப்பம் பதிவேற்றம் செய்ய கூடுதல் கால அவகாசம் கோரியுள்ளதால் மேற்காணும் தேர்விற்கு இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மாலை ஐந்து மணி வரை நீட்டித்து கால அவகாசம் ஆல்ரெடி வழங்கப்பட்டிருந்துச்சு. இதனைத் தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் தங்களது இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள அவகாசம் வழங்க கோரியதின் அடிப்படையில் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கு tntet விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள விரும்பினால் பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் திருத்தங்கள் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளும் போது கீழ்கண்ட விதிமுறைகளை மற்றும் நிபந்தனைகளை கவனமாக பின்பற்றணும்னு சொல்லிட்டு சில விதிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த பிடிஎஃப் என்ன சொல்லுங்கள், நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன். மேலும் இந்த மாதிரியான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.